பாண்டே வந்து அவர் வந்து ஹிந்தி பேசக்கூடிய குடும்பத்தில் வந்தார். ஆனால் தமிழ்ல சிறந்த இதுல பேசுறாருங்க. ஆனா பாண்டே வந்து பீகார்ல இருந்தா, உத்தரப்பிரதேசல இருந்தா தமிழ் பேசுவாரா? அவங்க சொல்றாங்க எந்த மொழி வேணா இது பண்ணலாம். அவங்க ஒன்லி ஹிந்தியை தான் படிக்கிறாங்க, சில பேர் இங்கிலீஷ் படிக்கிறாங்க. தமிழ் மக்களுக்கு ஹிந்தி வெறுப்பா? இல்ல. ஹிந்தியை திணிப்பதற்கு எதிராக ஒரு மிலிட்டன்ட் ஃபைட் நடந்தது தமிழ்நாடுல தான். மாணவர்கள் மத்தியில சில பிஜேபி தலைவர்கள் போய் இன்னைக்கு ஏதோ சிக்னேச்சர் கேம்பெயின் அதெல்லாம் பேசுறாங்க. அது ஒண்ணு எடுபடாது தமிழ்நாட்டுல. இந்தியாவில மோசமான கவர்னர் ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா ரவி தான் டாப்ல இருப்பாரு. தமிழ்நாட்டு பேரையே மாத்த பார்த்தாருல, எனக்கு இன்விடேஷன் வந்திருக்கு பல நேரத்துல. தமிழ்நாடு என்பது தவறான ஒரு திமுகவும் கூட்டணியும் தமிழக மக்களும் தமிழ்நாடு மக்களும் அவங்களுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. இன்னும் 2026ல மட்டும் இல்ல, நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்ல இருக்கு. பாண்டே அவர்கள் இந்த கூட்டணி அப்படியே இருக்கு, உறுதியாக இருக்கிறது, அந்த யூனிட்டி இருக்கிறது. அது இருக்கிற மட்டும் மீதி கட்சிகளுக்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் சொன்னது அர்த்தமாக எனக்கு புரிந்தது. அது உண்மைதான். அதை பத்தி கேட்கும் பொழுது, ஏன்னா சில நேரத்தில் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய வேற கட்சிகள் இல்லைன்னா அந்த கட்சி ஒரே கட்சி சேரலாம்ல, அந்த மாற்று கருத்து இல்லைன்னா எதுக்கு கட்சி நடத்தணும்? ஆனா கூட்டணியில கேட்கும்போது அவர் தெளிவாக சொன்னார், ஒரு கூட்டணியில் நடக்கிறது ஒரு குடும்பத்தில் நடக்கிற மாதிரி பல பல விஷயங்கள்ல வித்தியாசம் வரும், சில நேரம் கொஞ்சம் ஹீட்டடாக கூட ஆகும், ஆனா எல்லாம் ஒன்றாக தான் இது இருப்போம் என்று சொன்னார். அதனுடைய உள்ள அர்த்தம் என்றால் பேச்சு சுதந்திரம், பல ஃப்ரீடம் ஆஃப் ஆக்ஷன், அது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட், அதை யாராலையும் பறிக்க முடியாது, தடுக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல சில வேல்யூஸ் பிரிங் அஸ் டுகெதர், உறுதியாக இருப்போம். இன்னைக்கு கம்யூனலிசமுக்கு எதிராக நாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்றால் திமுக அதுல வந்து முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதே நேரத்தில் கேரளாவிலும் லெஃப்ட் ஃப்ரண்ட் பிஜேபியோட போக மாட்டாங்க, இந்துத்துவா கம்யூனலிசமோட போக மாட்டாங்க, தெளிவாக இருக்கு. அதே நேரத்தில் ஒன்றிய அரசாங்கத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் சண்டை போட போக்கு இல்லை, ஒரு முக்கிய ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு ரியலிஸ்டிக்காக எங்கெங்க ஒன்றிய அரசாங்கத்தோட கோஆபரேட் பண்ண முடியுமோ அது செய்வார்கள், அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இதுதான் அரசியல் கல்ச்சர். அவன் எலெக்ட் பண்ணிட்டாங்க, பிடிக்கிறதா பிடிக்கலையோ அவங்கள வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும். அதே நேரத்தில் அவங்க கொள்கை மோசமாக இருந்தால் என்ன விளைவு வந்தாலும் நாங்கள் அதை எதிர்ப்போம். அது இல்லாம இன்னைக்கு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டிக்கு கால் விட்டுருக்க முடியுமா?
பல மாநிலங்களுடைய முதலமைச்சர்களை போய் சந்திக்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு அமைச்சர் பிளஸ் ஒரு எம்பி. அன்னைக்கு எங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு சிஎம். இந்த வாக்கும்போது அங்க போய் சந்திப்பாங்க. இன்னைக்கு பேப்பர்ல அதுதான் நியூஸ் வந்திருக்கு. அங்க போய் அவங்கள வந்து அழைக்கிறது. இந்த முதலமைச்சர் அதாவது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும், இல்லை ஒவ்வொருத்தருக்கும் வேற வேலை இருக்கும். அந்த டேட்ல வந்து நீங்க வர்றதுதான் முக்கிய எங்களுடைய ப்ரெஃபரன்ஸ். நீங்க வரலைன்னா ஒரு வேற ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புங்கன்னு சொல்றது. ஒரு தைரியமாக இந்த தொகுதி வரையறை அந்த திட்டத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதுல நம்பர் 1 இனிஷியேட்டிவ் எடுத்தது நம்ம முதலமைச்சர். அதே மாதிரி hindi imposition, எந்த மதத்துக்கு வேணாலும் நமக்கு என்மிட்டி கிடையாது எந்த மொழிக்கு எதிராக. பல மொழிகள், இந்தியா வந்து மல்டிலிங்குவல், பல மொழிகள் இருக்கலாம். பாண்டே வந்து அவர் வந்து ஹிந்தி பேசக்கூடிய குடும்பத்தில் வந்தார். ஆனால் தமிழ்ல சிறந்த இதுல பேசுறாருங்க. ஆனா பாண்டே வந்து பீகார்ல இருந்தா, உத்தரப்பிரதேசல இருந்தா தமிழ் பேசுவாரா? அவங்க சொல்றாங்க எந்த மொழி வேணா இது பண்ணலாம். அவங்க ஒன்லி ஹிந்தியை தான் படிக்கிறாங்க, சில பேர் இங்கிலீஷ் படிக்கிறாங்க. ஹிந்தியை திணிப்பது இன்றைக்கு மட்டும் அந்த பிரச்சனை இல்லை, காங்கிரஸ் காலத்திலே இருந்தது, போராட்டம் நடந்தது. திமுக பவருக்கு வரதுக்கு முன்னால அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அந்த 40 பிரசிடென்சி கல்லூரியில் MA மாணவனாக இருந்தேன். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கு. நான் அன்னைக்கு பெரிய அரசியல் ஒன்றும் பங்கு எனக்கு ஏற்றதில்லை, அது வெறும் படிச்சுட்டு இருந்தேன் ஹிஸ்டரி MA. அந்த எழுச்சி இன்றைக்கும் தெரியுது. தமிழ் மக்களுக்கு ஹிந்தி வெறுப்பா? இல்ல, ஹிந்தியை திணிப்பதற்கு எதிராக ஒரு மிலிட்டன்ட் ஃபைட் நடந்தது தமிழ்நாடுல தான். அது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு போக்கு. அந்த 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 நேரத்தில் தான் நேரு அவர்கள் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தார். ஹிந்தி பேசாத மாநிலங்களுடைய மக்களுடைய சம்பந்தம் இல்லாமல் ஹிந்தியை திணிக்க மாட்டோம். தமிழ்நாடு ஒரு பாதை எடுத்தது, 2 லாங்குவேஜ் தான், not 3 languages. எவ்வளவு மொழி வேணா படிக்கலாம், ஹிந்தியை டியூட்டோரியல் படிக்கலாம் என்ன, ஆனா அதை திணிக்க மாட்டோம், திணிக்கிறவங்களை எதிர்ப்போம் என்று ஒரு ஒரு உறுதியான கொள்கை. எனக்கு அது ஃபுல்லாக மனமார்ந்த நம்பிக்கை உண்டு. அதோடைய சப்போர்ட் நானும் அதை தான் நம்புறேன் இன்றைக்கு.
மாணவர்கள் மத்தியில சில பிஜேபி தலைவர்கள் போய் இன்னைக்கு ஏதோ சிக்னேச்சர் கேம்பெயின் அதெல்லாம் பேசுறாங்க. அது ஒன்றும் எடுபடாது தமிழ்நாட்டுல. அந்த இதுல சில ஸ்கூல்ஸ்ல சில இது பண்ணா கூட அது ஒன்றும் இங்க யார் மக்கள், இது ஒரு பாப்புலர் இஷ்யூ. ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பது இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இது டீலிமிட்டேஷன். இன்னும் ப்ராடா பார்க்கணும்னா மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் உள்ள உறவு, குறிப்பாக பினான்சியல் ஏரியாஸ்ல அரசியலும் இருக்கு. இப்ப ரவி என்றவர் இந்தியாவில மோசமான கவர்னர் ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா ரவி தான் டாப்ல இருப்பாரு. நான் எந்த கூட்டத்திலையும் அந்த விமர்சனம் இல்லாத நான் பேசுறது இல்லை. ஏன் என்றால் அவர் மேல ஒன்றும் ஒரு தனிப்பட்ட எனக்கு பயசோ இல்லை ஹேட்ரடோ இது கிடையாது. அவர் ஆளுநர் தான். ஆனா எல்லா விஷயங்கள்லையும் RSS BJP தலைவரை போல நடத்துறார். எப்படி அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசாங்கம் அவங்க சொல்லிதான் பண்ணியிருப்பாங்க. ஆனா தமிழ்நாடு பேரையே மாத்த பார்த்தாருல. எனக்கு இன்விடேஷன் வந்திருக்கு பல நேரத்துல. தமிழ்நாடு என்பது தவறான ஒரு நேம், தமிழகம் தான் இருக்கணும்னு சொல்லி இவர் சொல்றாரு. இவர் இதுல பல முக்கியமான பில்ஸ் ஹோல்ட் அப் பண்ணாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல கூட அது அந்த விஷயம் இன்னும் அங்கதான் இருக்கு. இதுல இதெல்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு கொள்கை வேண்டும். இன்னும் இந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங் டீலிமிட்டேஷன் இன்னும் போகும்போது சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் அதை வேறு பாதையில் கொண்டு போக வேண்டும். இன்றைக்கு மட்டும் இந்த இது இல்லை, காங்கிரஸ் காலத்திலும் இதான் நடந்தது. அது உண்மையை சொல்ல வேண்டும். காங்கிரசும் செஞ்சாங்க. பல கலைஞர் அரசை 2 முறை காங்கிரஸால் கலைக்கப்பட்டது. ஒரு முறை சந்திரசேகர் இருந்தாலும் காங்கிரஸ் பிரஷர்ல தான் நடந்தது அநியாயமாக திமுக அரசாங்கத்தை. இன்றைக்கு வந்து அது செய்ய முடியவில்லை என்றாலும் பல முறைகளில் மாநில அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிய அரசாங்கமும் ஆளும் அங்க இருக்க டெல்லியில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் செயல்படுகின்றன. இதை எதிர்க்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள்ல திமுகவும் கூட்டணியும் தமிழக மக்களும் தமிழ்நாடு மக்களும் அவங்களுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. இன்னும் 2026ல மட்டும் இல்ல, நெக்ஸ்ட் 10 years 15 இயர்ஸ்ல இருக்கு. இன்னைக்கு வந்து பாஜக வந்து மெஜாரிட்டி இழந்து விட்டார்கள். ஆனா அவங்களுக்கு ஒரு பெரிய அமைப்பு இருக்கு. RSS வந்து சாதாரண ஒரு இயக்கம் இல்லை, கிட்ட 100 ஆண்டு ஆக போறது அவங்க ஆரம்பிச்சு. அவங்க வந்து அவங்களுக்கு பல ரிசோர்சஸ் உண்டு. சோசியல் மீடியா, ஒரு மிஷினரி, வாலண்டியர்ஸ் இதெல்லாம் இருக்கு. அந்த ரியலிஸ்டிக்காக பார்த்து ஆனா அவங்களே தோற்கடிக்க முடியும். ஏன்னா இந்திய மக்களுக்கு இந்த மதவாதம் பிடிக்காது.
லாங். அதனாலதான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அவங்களால வின் பண்ண முடியல. அங்க ராமர் டெம்பிள் அந்த ஏரியால கூட, அந்த தொகுதியில கூட தோத்து போயிட்டாங்கல்ல. வெறும் மதத்தை வச்சு வெறி, வேறு மதத்தை சேர்ந்தவங்களுக்கு எதிராக வெறி தூண்டி அரசியல் நடத்துறது 5 வருஷம் நடத்தலாம், 10 வருஷம் நடத்தலாம். ஆனா ஒரு நேரம் வரும், அதை மக்கள் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுவாங்கிறது உறுதியான விஷயம். பல விஷயங்கள் இந்த மாதிரி பேசலாம். இன்னொரு விஷயம் நான் முடிக்கிறதுக்கு முன்னால, பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, விகடன்ல ஒரு கார்ட்டூன் போட்டாங்க, விகடன் பிளஸ்ல டிஜிட்டல் இதுல. அது என்ன கார்ட்டூன்னா, இது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கூட இருந்திருக்கு. இப்போ என்ன கார்ட்டூன் என்றால், பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை போய் பார்க்க போனார். அது முன்னால வந்து 2 நாள் முன்னால வந்து இந்த கார்ட்டூன். அந்த கார்ட்டூனுடைய உள்ளடக்கம் என்னென்றால், இந்தியர்கள் அங்க வந்து அமெரிக்கால அன்டாக்குமெண்டட் இந்தியன்ஸ் இருந்தாங்கல்ல, அவங்கள வந்து திருப்பி வர்றதை பத்தி வேற விஷயம், அது அனப்பட்டோம், அது அவங்க உரிமை. ஆனா அவன் கையை கால் செயின் பண்ணி கொண்டு வந்தா ஒரு சித்திரவதை தானே. அவ்வளோ நேரம் 15-20 ஹவர்ஸ் அவங்களை வந்து கொண்டு வந்தது. அதை பத்தி நம்ம ஒன்றிய அரசாங்கம் ஒரு ப்ரொட்டஸ்டோ அதே செய்யவில்லை, கம்ப்ளைண்ட் செஞ்சதாக தெரியவில்லை. அது வந்து பரவலாக பத்திரிகையில மீடியால வந்தது. அதையொட்டி இந்த கார்ட்டூனிஸ்ட் வந்து போட்டிருக்காரு விகடன் பிளஸ்ல. மோடி வந்து ட்ரம்ப் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு, அவர் கையை காலை கட்டி இருக்கு, ட்ரம்ப் வந்து சிரிக்கிறார் பார்த்து. அது என்ன தவறு? உங்களுக்கு பிடிக்காத இருக்கலாம். முன்னெல்லாம் அந்த மாதிரி கார்ட்டூன் நிறைய வரும். RK Lakshman போடும்போது அந்த தலைவர்கள்லாம் அந்த ஒரிஜினல் வாங்கி வச்சுப்பாங்க, அவங்களை கிண்டல் செய்யற கார்ட்டூனை. நேரு அந்த மாதிரி இவங்கெல்லாம், அண்ணா, இந்த கார்ட்டூன் வந்து அவங்களுக்கு கிண்டல் செஞ்சா அவங்களுக்கு அதை பிடிக்கும், அதை ஃப்ரேம் பண்ணி வச்சுப்பாங்க. இன்றைக்கு அதை சகிக்க முடியாத ஒரு போக்கு தான் ஏற்பட்டு இருக்குது. என்ன செஞ்சாங்க, ஒரு அந்த இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி கார்ட்டூனை மட்டும் எடுக்கவில்லை, அந்த வெப்சைட்டையே நிறுத்திட்டாங்க, அதை பிளாக் பண்ணிட்டாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் அதை அன்பிளாக் பண்ண சொல்லி அந்த கார்ட்டூனை மட்டும் வெளியில எடு, அவன் தீர்ப்பு வந்த உடனே பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொன்னேன்னா, இந்த பிளாக் பண்ணுவது தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் பர்சன் அதுக்கு எதிராக குரல் கொடுத்தது யார் என்று கேட்டால் நம் முதலமைச்சர் மாண்புமிகு இதுல எக்ஸ் முன்ன வந்து ட்விட்டர்னு சொல்லுவாங்க. நான் அன்னைக்கு ஊர்ல கூட இல்லை, அதான் ஃபர்ஸ்ட் வாய்ஸ் அகேன்ஸ்ட் it, இதை கண்டிக்கிறேன் என்று சொன்னார். அது அர்த்தம் என்றால், இந்த மாநிலத்தில் பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இருக்கும். That will flourish. அதை நான் பாதுகாப்பேன், எங்கள் ஆட்சி அதை பாதுகாக்கும். எங்களை விமர்சனம் செய்வது, எங்களை கண்டனம் செய்கிற உரிமை கொண்டு உண்டு. பத்திரிகை சுதந்திரம் முக்கியம்.
கலைஞரை விட யாரு பத்திரிகை உலகத்தில் இன்னும் பெரிய பங்கை ஏற்று செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் யாருமே இருக்க முடியாது. ஒரு இதுல கமல்ஹாசன் அவர்கள் சொன்னார் நினைக்கிறேன். நண்பர் கோபால் கூட அந்த கூட்டத்தில் இருந்தார். அதாவது அவருக்கு கேள்விப்பட்டது என்னால் மகாத்மா காந்திக்கு பிறகு அதிகமாக எழுதினது வேர்ட்ஸ்ல கலைஞர் என்றுதான் அப்படின்னு சொல்லி அந்த இதுல சொன்னார். அது வந்து வெரிஃபை பண்ணணும். ஆனா எனக்கு தெரிஞ்ச முரசொலி 60 விழால் சொன்னார். அதனால தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்று அந்த இதுல சொன்னார். அதனால இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய இதுல கருத்து சுதந்திரம், ஊடக சுதந்திரம் நன்றாக இருக்கிறது என்பதை பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்றோம். அதுக்கு குறிப்பாக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களை அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை இந்த கூட்டத்தில் உங்கள் முன்னால் வச்சிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மாசு அவர்களுக்கு என்னுடைய நன்றி.